வணக்கம் நேயர்களே. பார்த்தேன் ரசித்தேன் படித்தேனுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது சுதா ஆழ்வான். அமரர் கல்கியின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற அலை ஓசை பாகம் 4 பிரளயம், அத்தியாயம் 3, Doctorin Uttharavu. வண்டியிலிருந்து இறங்கியவர்கள் சீதாவும் சூர்யாவும் சுண்டுவும் தான். ஆனால் சூர்யாவையும் சுண்டுவையும் லலிதா அவ்வளவாக பொருட்படுத்தவில்லை. அவர்களுடன் இரண்டொரு வார்த்தை பேசிவிட்டு சீதாவின் கைகளை பிடித்து உள்ளே இழுத்து கொண்டு சென்றாள். உன்னை பற்றித்தான் நினைத்துக் கொண்டும் பேசிக்கொண்டும் இருந்தேன். நம்முடைய கல்யாணத்தின் போது நாம் இரண்டு பேரும் தனியாக உட்கார்ந்து போட்டோ எடுத்துக்கொண்டோம் பாரு. அத பட்டுவுக்கும் பாலுவுக்கும் இப்பத்தான் காட்டிக் கொண்டிருந்தேன். பட்டு என் பெண், பாலு என் பிள்ளை. அவர்களுக்கு உன்னை பற்றி சொல்லிக்கொண்டே இருந்தேன். சொல்லிக் கொண்டிருக்கும் போதே வாசலில் வண்டி வந்துவிட்டது. வண்டியில் யார் வந்திருப்பார்கள் என்று வெளியே வந்து பார்த்தால் நீ இறங்குகிறாய். என்ன அதிசயத்தை சொல்லுவது! சற்று முன்னாலேதான் போஸ்ட்மேன் கடிதம் கொண்டு வந்து கொடுத்தான். உன்னுடைய கடிதத்தை பிரித்து பார்த்துவிட்டு அனுப்பியிருந்தார். நீ வருவதற்குள் நான் அங்கே வந்துவிட வேண்டும் என்று எழுதியிருந்தார். நீ புதுடெல்லியிலும் கல்கத்தாவிலும் இருந்து நாகரீக வாழ்க்கை வாழ்ந்தவளாம். உன்னை உபசரிப்பதற்கு இவருக்கு தெரியாதாம். வேடிக்கையாக இல்லையா இவர் எழுதியிருப்பது? நானும் உடனே திரும்பி விடுவது என்றுதான் தீர்மானித்து அப்பாவிடம் சொல்லிக் கொண்டிருந்தேன். அப்பா உன்னை பார்க்க வேண்டும் என்று சொன்னார். இங்கே ஒரு தடவை உன்னை அனுப்பி வைக்கும்படி சொன்னார். நான் அனுப்புவதற்குள் நீயே வந்துவிட்டாய் என்று லலிதா அளவில்லாத ஆர்வத்தோடு வார்த்தைகளை கொட்டினாள். இதற்குள் அவர்கள் வீட்டு கூடத்துக்கு வந்து சேர்ந்தார்கள். அங்கே குழந்தைகள் இருவரும் நின்று அதிசயத்துடனும் சங்கோஜத்துடனும் சீதாவை ஏறிட்டு பார்த்தார்கள். இவர்கள்தானே உன் குழந்தைகள், பட்டுவும் பாலுவும் என்று சீதா கேட்டாள். ஆமா, இவர்கள்தான் என்று லலிதா கூறிவிட்டு குழந்தைகளை பார்த்து சொன்னாள். பார்த்தீர்களா, சீதா அத்தங்காளை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தேனே, சொல்லி வாய் மூடுவதற்குள்ளே வந்துவிட்டாள். அத்தங்காள் ரொம்ப அழகாயிருப்பாள் என்று சொன்னேனோ இல்லையோ? நான் சொன்னது நிஜமா இல்லையா என்று நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். சீதா, நீ ஜெயிலில் இருந்து இன்னும் எத்தனையோ கஷ்டங்களை பட்ட பிறகும் இவ்வளவு அழகா இருக்கிறியேடி. உன் நகத்துக்காரர் உன்னை விட்டு எப்படித்தான் பிரிந்திருக்கிறாரோ தெரியவில்லை. அவருக்கு நன்றாக சீமை பைத்தியம் பிடித்திருக்கிறது. சீமையில் இப்போது அப்படி என்ன அவசர வேலையா? அது போகட்டும், வசந்தியை ஏன் நீ அழைத்துக் கொண்டு வரவில்லை?
ஏற்கனவே வாட்டமுற்றிருந்த சீதாவின் முகம் குழந்தை வசந்தியை பற்றி கேட்டதும் அதிகமாக சுணக்கமுற்றது. வசந்தி பள்ளிக்கூடம் போகிறாள், அவளுடைய படிப்பை கெடுப்பானேன் என்று அழைத்து வரவில்லை லலிதா. மாமா எங்கே? அவரை பார்க்க வேண்டாமா என்றாள். பார்க்காமல் என்ன, பார்க்க வேண்டியதுதான். அப்பா சற்று முன்னால் தான் உன்னை பார்க்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். நீ வந்தது அவருக்கு சந்தோஷமாய் இருக்கும். அப்பாவுக்கு நேர்ந்த ஆபத்தை பற்றி தெரியுமல்லவா சீதா? தேவப்பட்டணத்துக்கு நேற்றைக்கு வந்ததும் தெரிந்தது. உன் அகத்துக்காரர் அம்மாஞ்சியிடம் சொன்னாராம். அதை கேட்டதும் மறுவண்டியில் புறப்பட்டோம். உன் அகத்துக்காரர் கூட ஒரு நாள் இருந்துவிட்டு போகலாமே என்று சொன்னாராம். சொன்னாராம் என்கிறாயே, உன்னிடம் சொல்லவில்லையா? அவருக்கு பொம்மநாட்டிகளை கண்டாலே ரொம்ப சங்கோஜம். ஆனா உன்னிடம் அவருக்கு ரொம்ப மரியாதை. நீ தேசத்துக்காக ஜெயிலுக்கு போயிருக்கிறாய் என்று கேட்டது முதல் அடிக்கடி உன்னை பற்றி விசாரித்துக் கொண்டிருப்பார். இப்போது நீ ஏன் வந்துவிட்டாய்? சீதா, உன் அகத்துக்காரர் சீமையிலிருந்து திரும்பி வரும் வரையில் தேவப்பட்டணத்தில் எங்கள் வீட்டிலேயே நீ தங்கியிருக்க வேண்டும். வேறு எந்த இடத்துக்கும் போகக்கூடாது, தெரிகிறதா? அதை பற்றி இப்போது என்ன அவசரம் லலிதா? பிறகு சாவகாசமாக பேசிக்கொள்ளலாம். இப்போது மாமாவை போய் பார்க்கலாம் என்றாள் சீதா. இந்த சந்தர்ப்பத்தில் சரஸ்வதி அம்மாள் அங்கு வரவே, அம்மா, தோ சீதா தங்கா வந்திருக்கிறாள், பார்த்தாயா என்றாள் லலிதா. நமஸ்காரம் மாமி, சௌக்கியமா என்று சீதா பவ்யமாக பேச்சை ஆரம்பித்தாள். சரஸ்வதி அம்மாளோ முகத்தைச் சுளுக்கிக் கொண்டு, வந்தாய் அடி அம்மா, வா, என்னவெல்லாமோ கேள்விப்பட்டேன், மனத்துக்கு அவ்வளவு சந்தோஷமா இல்ல, ஏதோ இந்த மட்டும் வந்து சேர்ந்தாயே, மாமாவுக்கு உடம்பு சரியில்லை என்று தெரியுமா இல்லையோ? யாரா இருந்தாலும் சரி, அவரிடம் அதிகமாக நச்சு பிச்சு என்று பேசக்கூடாது. டாக்டரின் உத்தரவு. புது மனுஷால கண்டா அவருக்கு தலகால் தெரியாமல் போய்விடும். லலிதா, நான் சொல்லுகிறது தெரிகிறதோ இல்லையோ? அப்பா அதிகமாக பேசுவதற்கு இடம் கொடுக்க வேண்டாம் என்றாள். லலிதாவின் மனம் வேதனை அடைந்தது. அவள் கோபமாக அம்மாவை பார்த்தாள். அப்போது சீதா, மாமி, நான் மாமாவிடம் அதிகமாக பேச்சு கொடுக்கவில்லை. உடம்பு சரியில்லாதவர்களோடு அதிகமாக பேசக்கூடாது என்று அவ்வளவு தூரம் தெரியாதா எனக்கு என்றாள். உனக்கு தெரியாமல் இருக்குமா அம்மா? நீ மெட்ராஸ், பம்பாய், டில்லி, கல்கத்தா எல்லா பட்டணங்களிலும் இருந்தவள். நான் இந்த பட்டிக்காட்டிலேயே விழுந்து கிடக்கிறவள். ஏதாவது கொஞ்சம் உடம்பு அதிகம் என்றால் என் தலையிலேதான் விடுகிறது. வயது வேற ஆகிவிட்டது. முன்னே எல்லாம் போல் சக்கரமாக சுற்றி காரியம் செய்ய முடிகிறதா?
யாராவது 2 பேர் வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்துவிட்டால் எப்படி சமாளிக்கப் போகிறோம் என்று பயமாயிருக்கிறது. முன்னை போல சமைக்க பரிசாரகனாவது இருக்கிறானா? அதுவும் இல்லை. உன் மாமாவுக்கு கடனுடன் அதிகமாக போய்விட்டது. பரிசாரகன் வைத்துக் கொள்ள கட்டவில்லை. போதும் அம்மா, உன்னுடைய பஞ்சப்பாட்டை அப்புறம் பாடலாம். அத்தங்கா வந்ததும் வராததுமாக இதெல்லாம் எதற்காக சொல்லுகிறாய்? எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவில்லை. நீ வா சீதா, மாமாவை போய் பார்க்கலாம் என்று சொல்லி சீதாவின் கையை பிடித்து இழுத்து கொண்டு போனாள் லலிதா. கிட்டாவையர் படுத்திருந்த கட்டிலுக்கு பக்கத்தில் சூர்யாவும் சுண்டுவும் உட்கார்ந்து அவருடன் பேசிக் கொண்டிருந்தார்கள். லலிதாவும் சீதாவும் அறைக்குள் வந்ததும் அவர்கள் எழுந்தார்கள். அத்தங்கா, அப்பாவுக்கு நான் வந்ததில் கூட அவ்வளவு சந்தோஷமில்லை. உன்னை அழைத்து வந்ததிலேதான் திருப்தி. உன் கதையை எல்லாம் அப்பாவுக்கு கேட்க வேண்டுமாம் என்று சூர்யா சொல்லிவிட்டு சுண்டுவையும் அழைத்து கொண்டு போனான். மாமாவுக்கு சீதா நமஸ்காரம் செய்தாள். அவர் உட்காரச் சொன்னதும் உட்கார்ந்தாள். கிட்டாவையரும் கட்டிலில் எழுந்து உட்கார்ந்து சீதாவின் தலையை அன்புடன் தொட்டு மகராஜியாயிரு என்றார். மாமாவை அந்த பலவீனமான நிலையில் உடம்பில் காயக்கட்டுகளுடன் பார்த்ததினாலும் மகராஜியாயிரு என்ற அவருடைய ஆசீர்வாதம் வேறு பல நினைவுகளை உண்டு பண்ணியதனாலும் சீதாவின் கண்களில் இருந்து கலகலவென்று கண்ணீர் பொழிந்தது. அந்த கண்ணீரின் காரணத்தை கிட்டாவையர் வேறு விதமாக அர்த்தம் செய்து கொண்டார். தம் மனையாள் சீதாவை வரவேற்றுச் சொல்லிக் கொண்டிருந்த வார்த்தைகள் அவருடைய காதிலும் விழுந்து அவருக்கு வருத்தத்தை உண்டு பண்ணியிருந்தன. எனவே அவர் உணர்ச்சி ததும்பிய குரலில், நீ வருத்தப்படாதே சீதா, உன் மாமியின் சுபாவம்தான் தெரியுமே. உலகத்தில் எத்தனை எத்தனையோ மாறுதல்கள் ஏற்பட்டுவிட்டன. ஆனால் உன் மாமி மட்டும் கொஞ்சம் கூட மாறாமல் அப்படியே இருக்கிறாள். சீதா கண்ணீரை துடைத்துக் கொண்டு, அதற்காக நான் வருத்தப்படவில்லை மாமா. உங்களை இப்படி பார்த்ததும் எனக்கு துக்கமாயிருக்கிறது. மாமி சொன்னதில் ஒரு குற்றமும் கிடையாது. நான் பிறந்த வேளை அப்படி என்றாள். நீ பிறந்த வேளைக்கு என்ன வந்தது? திவ்யமான நாள் நட்சத்திரத்தில் நீ பிறந்தவள். உனக்கு மலை போல வரும் கஷ்டங்கள் எல்லாம் பனி போல நீங்கிவிடும். கொஞ்ச நாளில் எல்லா கஷ்டங்களும் நீங்கி நீ சௌக்கியமாக இருப்பாய் என்றார் கிட்டாவையர். தங்களுடைய ஆசீர்வாதத்தினால் அப்படியே ஆகட்டும் மாமா. முதலில் தங்களுடைய உடம்பு சௌக்கியமாக வேண்டும். உங்களை யாரோ அடித்து விட்டார்கள் என்று கேட்டதும் நான் துடித்து போய்விட்டேன். ஒரு ஈ காக்காய்க்கு கூட தீங்கு எண்ணாத தங்களை அடித்தவர்கள் எப்பேற்பட்ட சண்டாள பாவிகளாய் இருக்க வேண்டும் என்றாள் சீதா.
தலைவிதி அம்மா, தலைவிதி. அதற்கு அவர்களை திட்டி என்ன பிரயோஜனம்? சீதா, ஒரு விஷயத்தை கேள். திருடர்கள் நான் வந்த வண்டியை வழிமறித்து அடித்தபோது ஒரு அடி படார் என்று மண்டையில் விழுந்தது. என் கதி கலங்கியது. அந்த நிமிஷமே உயிர் போய்விடும் போல தோன்றியது. அப்போது நான் என்ன நினைத்தேன் தெரியுமா? என் மனக்கண் முன்னால் யார் வந்தது தெரியுமா? உன் தாயார் ராஜம்மாள் தான் வந்தாள். அவள் எங்கேயோ வானவெளியில் நின்று தன் மெலிந்த கரங்களை நீட்டி அண்ணா வாருங்கள் என்று என்னை அழைப்பது போல தோன்றியது. அப்போது நான், அடாடா, குழந்தை சீதாவை பார்த்து கொள்ளாமல் வந்துவிட்டோம். சீதா சௌக்கியமா என்று இவள் கேட்டால் பதில் என்ன சொல்வது என்று நினைத்து கொண்டேன். இவ்வளவும் அடிபட்டு கலங்கிய ஒரு நிமிஷ நேரத்தில் என் மனத்தில் நடந்தது என்றார் கிட்டாவையர். மாமா, இதிலிருந்து என் பேரிலும் அம்மா பேரிலும் உங்களுக்கு எவ்வளவு அன்பு என்று தெரிகிறது. ஆனால் நீங்கள் அதிகமாக பேச வேண்டாம். டாக்டரின் உத்தரவுப்படி நடக்க வேண்டும் அல்லவா என்றாள் சீதா. ஆமா, ஒரே மூச்சில் அதிகமாக பேசக்கூடாதுதான். உன்னை பார்க்க வேண்டும் என்றும் உன்னிடம் சில விஷயங்கள் சொல்ல வேண்டும் என்றும் எவ்வளவோ ஆவலாயிருந்தேன். உன்னை பார்க்க முடியாமலே போய்விடுமோ என்று பயந்து கொண்டிருந்தேன். நல்ல வேளையாக நீயே என்னை பார்ப்பதற்கு வந்துவிட்டாய். மற்றதெல்லாம் ராத்திரி சாவகாசமாக பேசிக்கொள்ளலாம். நீ இப்போது போய் குளித்துவிட்டு சாப்பிடு அம்மா என்று கிட்டாவையர் அருமையுடன் கூறினார். அத்தியாயம் 3, டாக்டரின் உத்தரவு நிறைவுற்றது. அன்பான நேயர்களே, இது போன்ற மேலும் சுவையான கதைகள் மற்றும் கட்டுரைகள் கேட்க Parthen Rasithen Padithen எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவு போன்றவை பிளேலிஸ்டுகளாக வரிசைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஏனைய பிற கதைகளையும் நீங்கள் கேட்டு மகிழலாம். தமிழ் கதைகள் கேட்க ஆர்வம் உள்ள உங்கள் குடும்பத்தார் மற்றும் நண்பர்களிடம் பகிருங்கள். மிக்க நன்றி.